தாய் திருநாட்டின் சுதந்திர தின விழாவை கொண்டாடி மகிழ இங்கே கூடியிருக்கும் தருவாயில் எனது சிறிய உரையின் மூலம் நம் முன்னோர்களின் தியாகங்களை நினைவு கூற விரும்புகிறேன். நம் நாட்டு விடுதலைக்காக தூக்கு கயிற்றில் முத்தமிட்டவர்கள் ஏராளம், குண்டடிப்பட்டு செத்தவர்கள் ஏராளம், குண்டாந்தடியால் தாக்கப்பட்டவர்கள் ஏராளம். வெள்ளையன் சும்மா கொடுத்தானா சுதந்திரம்? இல்லை இல்லை. பாரதி கண்ணீர் வடித்த அந்த கவிதை இதோ. தண்ணீர் விட்டு வளர்த்தோம் சர்வதேச இப்பயிரை கண்ணீரால் காத்தோம். மேலோர்கள் வெஞ்சிறையில் இருந்து நொந்திடவும் நூலோர்கள் சொக்கடியில் நோவதும் கண்டு தண்ணீர் விட்டு வளர்த்தோம் சர்வதேச இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்ற அந்த சோகத்தை சொல்லும் அவர் கவிதை நமக்கு சுதந்திரம் கிடைக்க போராடிய நெஞ்சங்களை கண்முன் நிறுத்துகிறது. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் என் நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் வாழ்ந்து வாழ்ந்து முடிந்ததும் என் நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் என் நாடே. அதை வந்தனை கூறி என் வாயிர வாழ்த்தேனே. அதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என வணங்கினேன். ஒவ்வொரு நாட்டின் வரலாற்றிலும் சிறப்பாக கருதப்படும் சில நாட்கள் உள்ளன. நம் நாட்டில் ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நடைபெறும் குடியரசு தின கொண்டாட்டம் இந்த நாளில் ஒன்றாகும். நம் நாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்றாலும் குடியரசானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான். ஏனென்றால் நாடு சுதந்திரம் அடைந்த போது சிறு சிறு சமஸ்தானங்களாக நாடு சிதறுண்டு கிடந்தது. அதன் மன்னர்கள் வெறுமனே ஆங்கிலேயர்களின் மாத ஊதியத்தால் காலத்தை ஊதாரியாக கழித்தவர்கள். இவர்களுக்கெல்லாம் மன்னர் மானியம் வழங்கி நாட்டை ஒரே இந்தியாவென கொண்டு வந்த பெருமை சார்ந்த சர்தார் பட்டேல் அவர்களை சாரும். இந்த நாளில் சுதந்திர இந்தியாவின் அரசியல் அமைப்பு முதன் முதலில் சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்தது. இந்தியா ஒரு இறைமை கொண்ட ஜனநாயக மற்றும் குடியரசு நாடு என பிரகடனம் செய்யப்பட்டது. எனவே இந்த நாளில் அனைத்து மாநில தலைநகரங்களிலும் முக்கிய இடங்களிலும் மிகவும் ஆடம்பரமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு சுதந்திர தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. நம் நாட்டில் தலைவர் எப்படியோ குடிமகனும் அப்படியே இருப்பார். நம் நாட்டில் சிறந்த தலைவராக திகழ்ந்த காமராஜர் அவர்களை இந்த தினத்தில் நினைவு கூர்ந்து என் உரையை முடிக்க விழைகிறேன். காமராஜர் அவர்கள் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச இருந்த நேரத்தில் கூட்டத்தில் இருந்த சிலர் உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என ஓங்கி குரல் கொடுத்தார்கள். அவர்களை அமைதியாக இருக்கும்படி சைகை காட்டினார் காமராஜர். பின்னர் பேசும்போது, நீங்கள் எல்லாம் குரல் எழுப்புவது போல எல்லாரும் கேட்க ஆரம்பித்தால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் பட்டினியால் கிடக்க வேண்டிய நிலை உருவாகிவிடும்.
என்றார். கூட்டம் அமைதியானது. கூட்டத்தில் இருந்த எல்லோரும் காமராஜர் என்ன சொல்ல போகிறார் என ஆர்வத்துடன் இருந்தனர். உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என ஓங்கி உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என நாம் சொல்கிறோம். நெற்கதிர்களை அறுப்பதற்கு செல்லும் தொழிலாளர்கள் கதிர்களை அறுப்பவனுக்கே நெல் சொந்தம் என்று சொல்லிவிட்டு நெற்கதிர்களை அவர்கள் வீட்டிற்கு எடுத்துச் சென்று விட்டால் கஷ்டப்பட்டு உழைத்த தொழிலாளர்களின் நிலை என்னாகும்? பின்னர் நெல்லை அரிசியாக்குவதற்கு அரிசி ஆலைக்கு செல்கிறோம். அங்கு நெல்லை அரைத்து கொடுத்தவர்கள் தனக்கே அரிசி சொந்தம் என்று சொல்லிவிட்டு வெறும் கையோடு தானே வீடு திரும்ப வேண்டிய நிலை உருவாகும். கடைசியில் சோறு சொந்தம் என்று சொல்லிவிட்டால் எல்லோரும் நிலையும் என்னாகும்? பட்டினிதானே. இந்த நிலை நாட்டில் ஏற்படக்கூடாது. உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் தங்கள் உழைப்புக்கேற்ற கூலி கிடைப்பதுதான் சிறந்தது என்பது காமராஜரின் கருத்தாகும். நாடு முன்னேற நமது உழைப்பு தேவை. வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்ற கூற்றுப்படி நாடு முன்னேறும் என கூறி உழைப்பின் மூலமே நாம் அனைவரும் உயர முடியும் என கூறி இந்த சுதந்திர தினத்தை கடுமையாக உழைத்து முன்னேற்ற உறுதியேற்க வேண்டுமாய். நன்றி.